இன்றைக்கு நடக்கக்கூடிய ஆட்சியானது இந்துக்களுக்கு மாத்திர விரோதமா இருக்குது ஒரு காலகட்டத்தில் இந்திரா காந்தி பிரதமரா இருக்கும் போது எமர்ஜென்சி என்று ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அனைத்து அரசியல் கட்சியையும் கைது செஞ்சாங்க ரோட்ல போறவங்க கைது செஞ்சாங்க இது ஆட்சியானது அந்த மாதிரியான ஆட்சியா இருக்குது ஹிட்லர் நடத்தக்கூடிய ஆட்சி மாதிரி இருக்குது முழுக்க முழுக்க இந்த ஆட்சியானது இந்துக்கள் மாத்திர உதாரணமானது பாஷா ஊர்வல் நடத்துவதற்கு இந்த அரசாங்கமானது அனுமதி கொடுத்திருக்கின்றது நம்முடைய முதலமைச்சரானவர் என்கின்ற தீவிரவாதிக்கு மாலை போடுவதற்காக அந்த சென்று மாலை அணிவித்திருக்கின்றார் இந்த ஆட்சியானது ஆட்சி ஆட்சி உங்கள் என்று சொல்றார் நம்முடைய சபாநாயகர் ஒருபடி மேலே போய் முதலமைச்சருடைய மகனான துணை முதலமைச்சர் நான் கிறிஸ்தவராக இருப்பதில் பெருமைப்படுகிறேன் என்று கூறியிருக்கின்றார் திருப்பர குற்ற மலை ஒரு புனிதமான மலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல லண்டனுடைய கோர்ட் சொல்லி இருக்குது இது முருகனுக்கு சேர்ந்த மலை முழுக்க அதை சுத்தி இருக்கக்கூடிய பகுதியெல்லாம் முருகனுக்கு சேர்ந்தது என்ற ஒரு கோர்ட் ஆர்டர் இருக்குது மேல இந்துக்கள் கார்த்திக தீபம் ஏத்த போக முடியல அங்க இருக்கக்கூடிய முஸ்லீம் எல்லாம் சேர்ந்து மேல ஆடு வெட்டும் அந்த புனித மலையில ஆடு வெட்டும் சொல்றாங்க இவங்க எங்க வேணாலும் ஆடு வெட்டுட்டும் பண்ணி வெட்டுறது எங்கேயும் வேற எங்கேயாவது வெட்டுட்டும் புனிதமான மலை மீது வெட்டுவதை இந்து மனியை கண்டிக்கின்றது இந்த அரசாங்கம் மேல போய் ஒரு எம்பி மக்களுடைய பிரதிநிதி இந்துக்கெல்லாம் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்பி மேல போய் பிரியாணி சாப்பிட்றாரு பிரியாணி சாப்பிட்றவங்க அழைச்சிட்டு சென்றிருக்கார் ஒரு எம்எல்ஏ மேல போயிருக்கிறார் இதை விட ஒரு சமணர் குகையில அவங்களுடைய கலரான பச்சை இதை வெயிண்ட் அடிச்சு பூசி அதை ஆக்கிரமி செஞ்சிருக்காங்க அவங்க மீது இந்த அரசாங்கம் எந்த விதமான நடவடிக்கையும் இன்றைக்கு வரைக்கும் எடுக்கல அமைதியான போராட்டம் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும் அமைதியான போராட்டம் அது மூலியமாக அங்கு முருகரை வழிபடுவதற்கு செல்வதற்கான பக்தர்கள் எல்லாம் கைது செஞ்சிருக்கின்றார்கள் இன்றைக்கு நாங்கள் கூட திருப்பரங்குன்றம் போவதற்காக போகும்போது அதிகாரிகள் போகக்கூடாது சொல்லியிருக்காங்க இந்த அரசாங்கம் மிக மோசமான அரசாங்கம் இது இந்த அரசாங்கத்துக்கு இந்துக்கள் சொல்ல என்றால் இந்த அரசாங்கத்துக்கு சனி பிடிச்சிருக்குன்னு தான் சொல்லணும் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபதுல இந்துக்கள் எல்லாம் இந்த ஆட்சியை துடை தெரிவார்கள் என்று இதுக்காக இந்து முன்னணி இந்து மக்கள் இந்து பக்தர்கள் இந்து ஆன்மீக பிரிவுகள் வேலை செய்வார் என்று இந்த நேரத்தை கூறிக்கொள்கின்றோம் நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவுங்கிறாங்க அங்க வந்து பக்தர் எல்லாம் வழிபட போறாங்க எதுக்கு அங்க வந்து நூத்தி நாற்பத்தி தடை உத்தரவு போட்டிருக்காங்கன்னு தெரியல அங்க சிக்கந்தர் மலைன்னு ஒருத்தர் சொல்றான் அவங்களையெல்லாம் விட்டுறாங்க இங்க வழிபடு போல சென்ன பக்தர்களுக்கெல்லாம் நூத்தி நாற்பத்தி நாலு போட்டு அங்க பெரிய ஒரு போலீஸ் போட்டிருக்காங்க இது வன்மையா கண்டிக்கத்தக்கது

இந்துக்களை ரொம்ப மோசமா பேச ஆர் எஸ் எஸ் குலகார கும்பல் சொல்லியிருக்கான் கொலை காஞ்சியை சொல்லி சொல்லியிருக்காங்க கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கான் இது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கல இது மாதிரி பல்வேறு வகையில் இந்துக்களுக்கு மாத்திரம் இந்த அரசாங்கம் தடை மீறி போறேன்னு சொல்லி அவங்க என்ன போடுறாங்கிறது தெரியல உனக்கு தான் தெரியும்